சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிரப்பப்பட இருக்கின்ற நீதிபதிகள் பதவிகள் எப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தால் அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய சில உயர்ஜாதி அமைப்புகளால் மொத்தமாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றன, அது எப்படி சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது, இத்தனை ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் உருவாகி தொழில் செய்யக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் ஏராளம் பேர் இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றத்தில் குறிப்பிட்ட சில சமூகங்களும் அதிலும் குறிப்பாக பார்ப்பனர்கள் மட்டுமே திரும்ப திரும்ப நியமனம் செய்யப்படக்கூடிய இந்த ஆபத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு எச்சரிக்கை மணியாக ஒலித்து இந்த பிரச்சனையை குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தினை அறிவித்து அதனை தானே முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கும், திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் அவர்கள், பொதுச் செயலாளர், பொருளாளர் மற்றுமுள்ள அனைத்து பொறுப்பாளர்கள், வழக்கறிஞர் வீரமர்த்தினி அவர்கள், இங்கு வரவேற்புரையாற்றிய சட்டத்துறையின் தலைவர் வழக்கறிஞர் வீரசேகரன் அவர்கள், உரையாற்றிய விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய வழக்கறிஞர் அணியின் பொறுப்பாளர் தோழர் கார்வேந்தன் அவர்கள், வழக்கறிஞர் சேசுபாலன் அவர்கள், இன்னும் இங்கே இந்த கருத்தை கேட்பதற்காக காத்திருக்கின்ற சமூக நீதியில் அக்கறையுடைய பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீதிமன்றம் என்பது மக்களுடைய கடைசி நம்பிக்கை. அரசுகள் தவறாக செயல்படும் போதும், அரசியல் சட்டம் காட்டிய வழியில் செயல்பட மறுக்கும் போதும், செயல்பட தவறும் போதும் அதை அரசாங்கத்திற்கே சுட்டிக்காட்டி இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்றும் இப்படி செய்வது தவறு என்றும் ஆணையிடக்கூடிய அதிகாரம் பெற்ற உயர்ந்த இடம் நீதிமன்றம். அதிலும் உயர்நீதிமன்றம் என்பது பல்வேறு அதிகார எல்லைகளை தனக்குள்ளே கொண்டு எவ்வளவு பெரிய பிரச்சனையிலும் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு நாட்டை, அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய பெரும் பொறுப்பை கொண்டிருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட உயர்நீதிமன்றத்தில், இன்னும் உச்ச நீதிமன்றத்திலும் அப்படித்தான் இருக்கிறது. நாம் இப்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தை பற்றி அதனுடைய சூழ்நிலை கருதி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அப்படிப்பட்ட உயர்நீதிமன்றத்தில் பதவிக்கு வரக்கூடியவர்கள் யார் வருவார்கள், எப்படி இருப்பார்கள் என்பதற்கு நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தின் பழைய நீதிபதிகளுடைய புகைப்படங்கள் இருக்கும். அவை ஓவியமாக வரையப்பட்டு அந்த நீதிமன்ற வளாகத்திற்குள்ளாக மாட்டப்பட்டிருக்கும். அந்த படங்களை எல்லாம் பார்த்தால் முதலில் வெள்ளையர்கள் இருந்தார்கள், ஆங்கிலேயர் தான் இந்த நீதிமன்றத்தை தொடங்கியவர்கள், அவர்கள்தான் நீதிமன்றத்தை நிறுவியவர்கள், நீதிமன்ற முறையை நிறுவியவர்கள், நீதிபதிகளாக அவர்கள்தான் இருந்தார்கள். எனவே தொடக்க காலத்தினுடைய நீதிபதிகளுடைய படங்களை பார்த்தால் அவர்கள் ஒரிஜினல் வெள்ளைக்காரர்களாக இருந்தார்கள். அப்படியே 1800ஆம் ஆண்டுகளின் இறுதியில் இருந்து தொடங்கி உள்நாட்டு வெள்ளைக்காரர்கள் படம் வந்தது. அந்த வெள்ளையிலிருந்து இது கொஞ்சம் அடுத்த சிவப்புக்கு மாறி அப்படியே வந்து கொண்டிருந்து 1925க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நீதிபதிகளுடைய நிறம் மாறி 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 அண்மை காலத்திலேதான் கருப்பு நிறமுடையவர்களும் அந்த ஓவியங்களில் இடம்பெற தொடங்கினார்கள், ஓய்வு பெற்றவர்களாக. இந்த வண்ண மாற்றத்திற்கே ஒரு நூற்றாண்டு ஆகி இருக்கிறது. ஆனால் அதிகாரத்தை அனுபவித்தவர்கள், அதிகாரம் முழுவதும் எங்களுக்கே என்று சொல்லி பழகியவர்கள் அவ்வளவு எளிதாக அதை விட்டுவிட மாட்டார்கள். நம்முடைய தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் எப்பொழுதும் பயன்படுத்துகிற ஒரு எடுத்துக்காட்டு, ரயில் பெட்டியில் கூட அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்டில் முதல் ஸ்டேஷன்ல ஏறியவர் அடுத்த ஸ்டேஷனில் இருப்பவருக்கு இடம் கொடுக்க மாட்டார். முடிந்தவரை தூங்குவது போல நடித்து கொண்டுதான் வருவார். தூங்குகிறவரை எழுப்புவது கூட எளிது, தூங்குகிற மாதிரி நடிக்கிறவரை எழுப்ப முடியாது. கொஞ்சம் போராடி உரத்த குரல் கொடுக்கிற ஒருவர் வண்டியில ஏறினால் அவர் மெதுவாக காலை மடக்கி கொண்டு உட்கார இடம் கொடுப்பார். அடுத்த அந்த குரல் 2 3ஆக உயரும் போதுதான் ஏதோ தான் ரிசர்வ் பண்ணி கொண்டு வந்த ஒரு சீட்டை இவர்களுடைய தொல்லை தாங்காமல் விட்டு கொடுப்பது போல ஒரு தோற்றத்தை கொடுத்து ரொம்ப சலிப்போட எந்திரிச்சு உட்காருவார். இது சாதாரணமாக ரயில் பெட்டியில் நடக்கக்கூடிய ஒரு காட்சி. இந்த காட்சியை ஐயா அவர்கள் இந்த இடஒதுக்கீட்டுக்கான எடுத்துக்காட்டாக குறிப்பிடுவார்கள். அந்த இடத்தையே அவரால் விட முடியாது என்று சொன்னால் எத்தனை அதிகாரமும் அதற்கு தொடர்பான எத்தனையோ வாய்ப்பும் வசதிகளும் தங்களை சார்ந்த அத்தனை பேரையும் உருவாக்கி விடக்கூடிய இடமுமாக இருக்கக்கூடிய அந்த பதவிகளை அது எங்களுக்கு தான், எங்களுக்கு பிறகுதான் மற்றவர்களுக்கு என்று சொல்லக்கூடிய மனப்பான்மை உடைய பார்ப்பனர்கள் அவ்வளவு எளிதில் விட்டுவிட மாட்டார்கள். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்களை தமிழில் குடியரசு வருவதைப் போல ஆங்கிலத்திலே ரிவோல்ட் என்ற ஆங்கில ஏடு வந்தபோது அந்த ரிவோல்ட்டினுடைய தொகுதிகள் எல்லாம் வெளியாகின்றன. அதில் ஒரு கேள்வி பதில் வருகிறது. சமூக நீதி என்பது என்ன என்ற கேள்வி. அந்த கேள்விக்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் அந்த ஏடு பதில் சொல்லுகிறது. சமூக நீதி என்பது என்னவென்றால், இருப்பதுல முதல்ல பார்ப்பனர்களுக்கு கொடுத்துவிட்டு பிறகு மற்றவர்கள் பங்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவது அல்ல.
இருக்கும் அனைத்தையும் எல்லோருக்கும் பங்கிட்டு கொடுங்கள் என்று சொல்லுவது என்று ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் பேசினோம். என்ன கொடுமை என்றால், ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு திரும்பவும் அதை பேசக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஏன் உருவாகி இருக்கிறது என்றால், இந்தியாவின் மத்தியிலே ஒன்றியத்தை ஆளுகிறவர்களாக பார்ப்பன தத்துவத்தை, பார்ப்பன உயர்ஜாதி மனப்பான்மையை அது நியாயம் என்று சொல்லக்கூடிய RSS தத்துவவாதிகள் ஆட்சியிலே இருக்கிறார்கள். அவர்களுடைய கொள்கை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியல் சாசனத்தை புதைத்துவிட்டு அந்த இடத்தில் மனுசாஸ்திரத்தை வைத்து ஆட்சி நடத்துவது. மனுசாஸ்திரமும் வர்ணாசிரமமும் தான் அவர்கள் நிறுவ விரும்புகிற தர்மம். அதற்கு எதிராக நீதியை சொல்லுகிற அரசியல் சாசனம் அவர்களுக்கு பிடிக்காது. இந்த அரசியல் சாசனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போக செய்கிற வேலையை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை எதிர்த்து நடத்தக்கூடிய வழக்குகள், வழக்கு போடுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள், வாதிடுவதற்கும் சிறந்த வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் வெற்றி பெற முடிகிறதா? பல பேர் கேட்பார்கள். உச்சநீதிமன்றத்தில் சில வழக்குகள் விசாரணைக்கு வரும் பொழுது கேள்வியெல்லாம் நிறைய கேட்பாங்க, வரிசையா கேட்பாங்க. வச்சு வாங்கினாங்க பாருங்க அரசாங்கத்தை, கவர்மெண்ட்டை கேள்வி கேட்டாங்க என்று தொலைக்காட்சியில வரும். சராமாரி கேள்வி என்றெல்லாம். கேள்வியெல்லாம் நல்லாதான் இருக்கும், ஆனால் தீர்ப்பு வேற மாதிரி போயிரும். பேசும்போதெல்லாம் இலக்கணமா தானே பேசுனீங்க, எழுதும் போது எங்க கோட்டை விட்டீங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஏனென்றால் அந்த தீர்ப்புகளை வழங்குகிற இடம் இந்த தத்துவவாதிகளால் நிரப்பப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய குறிக்கோள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வர்ணாசிரம தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற அவர்களுடைய திட்டம் தமிழ்நாட்டு உயர்நீதிமன்றத்தில் ஒவ்வொரு குழுவை அனுப்பும் பொழுதும் அதில் எப்படியாவது 2 பேர் பார்ப்பனர்களாக இருக்க வேண்டும், முடிந்தவரையில் அதில் ஒருவர் RSS பின்னணி உடையவராக இருக்க வேண்டும் என்கிற முயற்சியோடு அது செய்யப்படுகிறது. ஒரே நேரத்துல 8 பேர் பேர் போனா அதுல 4 பேர் பார்ப்பனராக இருந்தால் அவங்களுக்கே கொஞ்சம் கூச்சமா இருக்கும் இல்லையா? அது வேணாங்க. அதனால என்ன செய்யலாம், ஒருத்தரை குறைச்சிக்கலாம், இல்ல 4-4 பேரை அனுப்புவோம். 5 பேர் அனுப்பி அதுல 2ன்னா 5க்கு 2 பழுதில்லைன்னு ஆயிரும். அப்புறம் இன்னும் 5 பேரை அனுப்புனா அதுல 2 பேர், அப்ப 10 பேருக்கு 4 பேர் இருப்பார்கள். இது முதல்ல நியாயமா என்ற உணர்வு யாருக்கு வரணும்? நியாய மன்றத்தில் நீதியை சொல்லுகிறவர்களுக்கு இருக்கணும். அப்ப மற்ற மக்கள் என்ன நினைப்பார்கள்? நீங்க என்ன படிச்சாலும் உங்களுக்கு வந்து மேலிடத்துக்கு போற அறிவு கிடையாது, உங்களால வந்து ஒரு கலெக்டர் ஆக முடியாது அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க எல்லாம் ஜட்ஜ் ஆக முடியாது, உங்களுக்கு பாட்டு பாட வராது, உங்களுக்கு டான்ஸ் ஆட வராது, இப்படி சொல்லுவதை போல இனி வரக்கூடிய மற்ற சமூகங்களில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை சமூகங்களில் இருந்து வருகிறவர்கள், நீங்க எவ்வளவு வேணா திறமையா இருக்கலாம், உங்களால ஜட்ஜாக முடியாது, இது எங்க கோர்ட் என்று சொல்லாமல் சொல்லுவதாக இந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. முன்பு நீதிபதிகள் வரும் பொழுது குறிப்பாக எண்ணிக்கையில பார்ப்பார்கள். இப்ப யாரு ஒரு இஸ்லாமியர் இருக்கிறாரா, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்களா நீதிபதிகள், யாருமே இல்லையே, ஒருத்தர் கூட இல்லையா அப்படின்னு கேட்டா ரெண்டு பேர் அவங்கள உருவாக்குவாங்க, அவர்களை உடனடியாக பரிந்துரை செய்வார்கள். ஆனா இப்போ அப்படி இல்லாம பாத்துக்கிறாங்க, இருந்தாலும் வராம பாத்துக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் இருந்தா போதும், அவர் ஒருத்தர் இருக்காரு, இவங்க ஒருத்தர் இருக்காங்களே, அவ்வளவுதான். ஆனால் நண்பர்களே, எப்படி பார்ப்பனர்கள் நீதிபதிகளாக வருவது அவர்கள் தனிப்பட்ட முறையில் அவர்கள் மீதான குற்றம் அல்ல. இவர் வந்தா நல்லா இருக்க மாட்டாரு, அவர் வந்தா சரியா இருக்க மாட்டாரு, இவருக்கு அறிவில்லை திறமை இல்லை என்பது அல்ல நம்முடைய கருத்து. அறிவு எல்லாருக்கும் இருக்கு, திறமை எல்லாருக்கும் இருக்கு, நீதி வழங்குற தகுதி எல்லாருக்கும் இருக்கு. எவ்வளவு பேர் வாய்ப்பில்லாத இடங்களில் இருந்து உருவானவர்கள் வழக்கறிஞர்களாக, நீதிபதிகளாக, சார்பு நீதிபதிகளாக இருந்து உயர் நீதிமன்றத்திற்கு வந்து எவ்வளவு திறமையான வழக்குகளை கையாண்டிருக்கிறார்கள், எவ்வளவு அற்புதமான தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார்கள், மக்களுடைய உரிமையை காப்பதிலே எவ்வளவு கனிவோடு இருந்திருக்கிறார்கள், எல்லாம் வரலாறு. அந்த வரலாற்றை மாற்றி மீண்டும் நாங்கள் மட்டுமே என்று சொல்லக்கூடிய பார்ப்பன பண்ணையம் என்று இந்த முழக்கத்திலே குறிப்பிட்டோமே, அப்படியான நிலைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைக்கு தள்ளப்படுகிறது. அதை எதிர்த்து போராட வேண்டிய நிலையில் நாம் அனைவரும் இருக்கிறோம், அனைவரும் இருக்கிறோம். பார்ப்பனர்களை தவிர மற்ற அனைத்து ஜாதிகளையும் சேர்ந்த வழக்கறிஞர்கள் இதனை சிந்திக்க வேண்டும். சமீபத்துல நாம இதே இடத்துல வேற ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு காரணமாக தமிழ்நாட்டிலே பார்ப்பனர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு இன்னொரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்த கருத்தெல்லாம் கேட்டிருந்தோம். ஆனால் நான் மிக வெளிப்படையாக கேட்கிறேன், வழக்கறிஞர் நண்பர்களும் சரி, அந்த கருத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்களும் சரி, ஒரு வழக்கு நடக்குது, அந்த வழக்குல ஒருத்தவங்களை குற்றம் சாட்டுறாங்க. அப்படி குற்றம் சாட்டி கைது செய்யப்படுகிற ஒருவரை அவங்கள நீங்க கனிவோடு நடத்துங்கன்னு ஒரு நீதிபதியின் மனைவி பேசுகிறார். வேறு எந்த சமூகத்தில் இருந்து வந்த ஒரு நீதிபதியும் தன் குடும்பத்திலிருந்து நீதித்துறையில தலையிட இப்படி அனுமதிப்பார்களா?
பேசுவாங்களா? பேச முடியுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு முக்குலத்தோர் சமூகத்தில இருந்து ஒருத்தருக்கு வழக்கு, ஒருத்தரை கைது பண்ணாங்க. ஒரு நீதிபதி, அதே சமூகத்து நீதிபதி, அவங்க வீட்டுல இருந்து ஒரு அண்ணனோ தம்பியோ மனைவியோ அவர் ரொம்ப நல்லவருங்க, கொஞ்சம் பார்த்து நடத்துங்க என்று ஒரு அறிக்கை வெளியிட்டால், பேசினால் அது எப்படி மத்தவங்களால பார்க்கப்படும்? அது அவங்களுக்கே தோணும்ல, நம்ம சொன்னா என்ன நினைப்பாங்க? அந்த எல்லையை கூட தாண்டி இருக்கிற அளவிற்கு அவர்களுடைய ஆதிக்கம் பறந்து கிடக்கிறது. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக தங்களை கருதி கொள்ளுகிற அளவிற்கு அவர்களிடம் அதிகாரம் குவிக்கப்படுகிறது. இது ஒரு ஜனநாயக நாட்டிற்கு நல்லதா? இது எந்த வகையிலே இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு, இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுகிற உறுதிமொழிக்கு எந்த வகையில நியாயம் என்ற கேள்வியை மனசாட்சி உள்ள ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். எத்தனையோ தொலைவில் இருந்து எத்தனையோ மைல் நடந்து அரசு பேருந்தை பிடித்து கட்டணமில்லாமல் பணத்தை கட்டி அரசு பள்ளியில படித்து கல்லூரிகள்ல படித்து வழக்கறிஞர்களாக வருகிறவர்கள் கடினமாக உழைத்து ஒரு பெயரை பெற்றாலும் நீதிபதியாக முடியாது, அந்த கனவு உங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுவதை போன்ற இந்த முயற்சியை சென்னை உயர்நீதிமன்றம் கைவிட வேண்டும் என்பதற்காக திராவிடர் கழகம் நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டம் எல்லா இடங்களிலும் கேட்கும். அரசாங்கத்தின் காதுகளுக்கு மட்டுமல்ல, நீதித்துறையின் காதுகளுக்கும் கேட்கும். அவர்கள் நீதியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.